எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸில் கொஞ்சம் டிப்ஸுக்கு பார்க்க போகிறோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த டிப்ஸுகளை நீங்கள் மனசுக்குள்ளே பதிவு பண்ணிவிட்டு நீங்கள் ப்ளவுஸ் கட் பண்ணாலே உங்களுக்கு வந்து ரொம்பவே தெளிவாகவும் தப்பு வராமல் கட்டிங் போட்டுக்கலாம். நீங்கள் கட்டிங் கரெக்டாக போட்டாலே ஸ்டிச்சிங் கரெக்டாக வந்துடும். கண்ணை மூடிட்டு தைக்கலாம், டிவி பார்த்துட்டு தைக்கலாம், எப்படி வேணாலும் தைக்கலாம். அதுக்குன்னு கமெண்ட்டில் கண்ணை மூடிட்டே தைச்சிடலாங்களா அப்படின்னு கேட்டுறாதீங்க. நான் சொல்கிறேன், அதாவது நம்ம கட்டிங்கில் கரெக்டாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ஸ்டிச்சிங் வந்து நம்ம பயப்படவே வேண்டாம். எத்தனை நாள் ஆனாலும் எத்தனை மாதம் ஆனாலும் அதை எடுத்து வச்சு தைக்கிறோம் தெளிவாக வரும். சரிங்களா? சில டிப்ஸுகள் பாருங்க. வா, இப்போ பார்த்தீங்கன்னா நான் பேக்கு கட் பண்ணிட்டேமா. பேக்கு கட் பண்ண முதல்ல வந்து நாச்சு கரெக்டாக கட் பண்ணிடணும். இந்த நாச்சு கட் பண்ணாலே நம்மளுக்கு எந்த பிழையும் வராது. இந்த இடத்துல தான் நம்ம வந்து கீழே ஆம்கோல், அதாவது கீழே வந்து அடிக்கணுங்கிறது தெரியும். இந்த இடத்துல வந்து மடிச்சு அடிக்கணுங்கிறது தெரியும். இப்போ நம்ம இந்த நாச்சு கட் பண்ணினாலே எந்த இடத்துல வரும்னு நம்மள ப்ளவுஸ் எடுத்து வச்சு மெஷர்மெண்ட் பண்ண வேண்டியது வந்துடும். அதே மாதிரி கீழே எந்த அளவுக்கு உயரம் வச்சோ, எந்த அளவு அடிக்கிறதுக்கு மடிச்சு அடிக்கிறதுக்கு வச்சோ அப்படிங்கிறது தெரியறது மறந்துடும். அதனால் நீங்கள் இந்த நாச்சு கட் பண்ணால் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வாங்கன்னா ஃப்ரண்ட் கட் பண்ணிட்டோமா. ஃப்ரண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா நான் நாச்சு கட் பண்ணிட்டேன். எல்லாத்துக்கும் நாச்சு கட் பண்ணி நாச்சு கட் பண்ணிட்டோம்ல, இனி நம்மளுக்கு தப்பு வராது அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும் வைக்கவே கூடாது. ஏன்னு நாச்சு கட் பண்ணோன்னே ஃப்ரண்ட்டில் குறிச்சிடணும். ஓகேங்களா? இப்போ ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை இருக்கிறவங்களுக்கு இது தேவையில்லைம்மா. அவங்களுக்கு தெரியும் எப்படி தைக்கணும், எந்த பக்கம் ஃப்ரண்ட்டு எந்த பக்கம் ஃப்ரண்ட். இது பிகினர்ஸுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நாச்சு கட் பண்ணணுன்னே இந்த மாதிரி அந்த கப்போட பாயிண்ட்டுகளை குறிச்சிடணும். குறிச்சிட்டு கையோட, அதாவது இப்போ ஃப்ரண்ட்டு குறிச்சிங்கன்னா பேக்கும் கையோட குறிச்சிடணும். ரெண்டு பக்கம் குறிச்சா மட்டும்தான் நீங்கள் வந்து எந்த சூழ்நிலையிலையும் வந்து ஒரே பக்கமாக, ஒரு சிலர் பாரு தைச்சு எல்லாம் பேக் பண்ணி எல்லாமே முடிச்சிருவாங்க. கடைசியில் பார்த்தா ஒரு பக்கமாகவே தைச்சு வச்சுருப்பாங்க. அதாவது லெஃப்ட் ரைட்டுங்கிறது ரெண்டையும் ஒரு பக்கமாக தைச்சு வச்சுருப்பாங்க. அப்புறம் என்ன பண்ணணும், ஒரு பக்கத்தை வந்து ஃபுல்லாக பிரிச்சுட்டு மறுக்கா திருப்பி தைக்கணும். அந்த தவறு எதனால் வருதுன்னா இந்த குறிக்காமல் இருக்கிறது. பிகினர்ஸ்க்குமா பழகிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த பிகினர்ஸ்க்கு இந்த தவறு வரும். அதனால என்ன பண்ணேன்னா நீங்கள் நாச்சு கட் பண்ணணுன்னே குறிச்சுக்குங்க. முதல்ல ஃப்ரண்ட்டு பேக்குன்னு குறிச்சிட்டிங்கன்னா இப்போ வரைஞ்ச பக்கம் வந்து உள் பக்கமாக, அதாவது கெட்ட பக்கம்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ராங்கு ரைட் அப்படி வச்சுக்கோங்க. அப்படி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த தவறு வராது. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கை கட் பண்ணிடுவாங்கம்மா. கை கட் பண்ணுற போது நிறைய லேடிஸ், நான் சொல்லி கொடுத்து இத்தனை வருஷமாக நான் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கிறேன், இத்தனை வருஷமாக செய்கிறது நாம் எவ்வளோதான் தெளிவாக நம்ம பக்கம் இருந்து இப்படி போடணும், அதாவது நம்ம பக்கம் ஃபோல்டிங் பக்கம் மடிப்பு பக்கம், ஆப்போசிட்டில் தான் வெட்டு பக்கம் இருக்கணும். எத்தனை தடவை எவ்வளோ சொல்லி கொடுத்தாலுமே, பக்கத்துலேருந்து சொல்லி கொடுத்தாலுமே அவங்க கரெக்டாக நம்ம முன்னாடி உட்காந்து இங்கிருந்து இப்படி எடுத்து வைப்பாங்க. அதாவது இலை மடிப்பாங்க தெரியுங்களா, சாப்பிட்டுட்டு வேண்டாம் வேணும் அப்படின்னு மடிப்பாங்க. அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணிடுவாங்க, இலைய தப்பாக மடிச்சிருவாங்க, ஆனால் துணியை கரெக்டாக இங்கிருந்து தப்பாகவே மடிச்சு வைப்பாங்க. எனக்கு வேணும் அப்படிங்கிறோம்.
அப்படி இல்லை, நம்ம கை கட் பண்ணும்போது கரெக்டாக நமக்கு வேண்டாங்கிற மாதிரி இப்படி கட் பண்ணினா மடிப்பு பக்கம் நம்ம பக்கம் வந்துடும். இது முக்கியமான டிப்ஸ்மா. நிறைய லேடிஸ் இது தப்பு பண்ணுறாங்க. அப்புறம் கையில் ஜாயின் போட்டிருப்பாங்க, லைனிங் தானே பரவாயில்லைங்க மேம் அப்படிம்பாங்க. அது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ தெளிவாக நம்ம சொல்லி தந்துமே தப்பு பண்ணுறாங்களே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வரும். அது ஒரு விஷயமா. அப்புறம் பார்த்தீங்கன்னா கையோட நாச்சி, அதாவது ஃப்ரண்ட்ல ஃபிஸ் கட்டிங் கொடுத்துடணும். ஃபிஸ் கட்டிங் கொடுத்து இந்த இடத்துல நாச்சி கட் பண்ணியே ஆகணும். ஃபிஸ் கட்டிங் கொடுத்து ஒரு சில லேடிஸ் பார்த்தீங்கன்னா பிகினர்ஸாக இருக்கிறவங்க நாச்சி கட் பண்ண மாட்டாங்க. இந்த நாச்சி எதுக்கு அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இந்த நாச்சி தான் ஃப்ரண்ட்டு பேக்குங்கிறது நம்மளுக்கு முடிவு பண்ணும். அதனால தயவு செய்து நாச்சி கட் பண்ணிருங்க, ஓகேங்களா? இது ஒரு டிப்ஸ். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா கட் பண்ணி முடிச்சுன்னா கை கட் பண்ணோம்னா பட்டி கட் பண்ணுவோம். பட்டி கட் பண்ணி எடுத்து வச்சோன்னே இருக்கிற துணிகளில் கரெக்டாக இந்த கைக்கு ஒட்டு, தேவையான ஒட்டு இங்கே பார்த்தீங்களா ஒட்டு. இது வந்து நான் மூணு ப்ளவுஸ் கட் பண்ணியிருக்கிறோமா, அதனால் மூணு கலரில் ரெண்டு ப்ளூ ஒன்று வந்து கர்நீல கலரு, அதனால் மூணு துணி உள்ளே இருக்குது. கைக்கு கையோட ஒட்டு ஒட்டு கட் பண்ணி எடுத்து வச்சிடணும். ஒட்டு சின்ன சின்ன பிட்டாக இருந்தாலும் எடுத்து வச்சிடணும். இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒன்று தெரிஞ்சுக்குங்க. நம்ம ஒரு ப்ளவுஸ் தைக்கிறோம், ஒரு சுடிதார் தைக்கிறோம், ஒரு லெஹங்கா தைக்கிறோம், எதுனாலும் ஒரு சீலையிலேருந்து கட் பண்ணி தைக்கிறோம் அப்படின்னா நமக்குனாலும் சரி ஒரு கஸ்டமருக்காகலும் சரி நம்மளோட சொந்த பந்தங்களுக்காகட்டும் தைச்சு முடிச்சுட்டு அவங்க போட்டு பார்க்குற வரைக்கும், இப்போ நம்ம ஒருத்தர் கஸ்டமருக்குன்னா தைச்சு கொடுத்துருவோம். கொடுத்தோம்னா அவங்க என்ன பண்ணணும்னா வீட்டுக்கு போய் போட்டு பாருங்க கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன் நம்பர் வாங்கி வச்சு போட்டிங்களா கரெக்டாக இருக்குதா பர்ஃபெக்டாக இருக்குதா, ஏன்னா தைச்சு முடிக்கிற வரைக்கும் நம்மளோட அந்த வேஸ்ட் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி பிட்டு பிட்டா இந்த வேஸ்ட் பீஸ் எல்லாம் இருக்கு பாருங்க. இந்த பீஸுகளை தயவு செய்து தூக்கி வீசிடாதீங்க. ஒரு சில லேடிஸ் என்ன பண்ணுவாங்க, வெட்டி முடிச்சுன்னே கட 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 கடன்னு சுருட்டி குப்பையில போட்டுருவாங்க. அந்த குப்பை குப்பை வண்டிக்காரர் எடுத்துட்டு போயிடுவாங்க. அதனால ஒரு பிளவுஸோ ஒரு லெஹங்கா எது தைச்சு முடிக்கிற வரைக்கும் இந்த பீஸுகளை வெட்டி வீசிடாதீங்க. அது முடிச்சு நம்மளுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு அவங்க கிட்ட இருந்து வா வார்த்தை வர்ற வரைக்கும் இந்த பிளவுஸோட பிட்டு வீசக்கூடாது. ஏன்னா சப்போஸ் திடீர்னு இந்த கீழே ஆம்கோல் கட்டியோ உடம்போ எங்கேயாவது ஒரு பக்கம் உங்களுக்கு ஒரு பிடிச்சி போய் ஒரு மாதிரியா கம்ஃபர்டபுள் இல்லாத மாதிரி இருந்ததுன்னா திடீர்னு அந்த இடத்துல நம்ம ஒட்டு கொடுக்க வேண்டியது வந்துன்னா துணிக்கு நம்ம அலையக்கூடாது. இந்த துணியை வச்சு தான் நம்ம ஒட்டு போடணும், சரிங்களா? என்னோட பழக்கமா இது. வேற ஒரு சிலர் வேற மாதிரியும் கூட இருக்கலாம். இது என்னோட பழக்கம். நான் வெட்டி வீசுற வரைக்கும் நான் அந்த துணி ஒரு வாரம் துணிமானாலும் எடுத்து வச்சுக்குவேன். அவங்க கிட்ட ஃபோன் பண்ணி போட்டிங்களா பார்த்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு டிப்ஸ் மாதிரி கேட்டுக்குவேன். அதனால தான் இது இத்தனை வருஷமா எனக்கு எந்த ஒரு தப்பும் நேர்ந்ததில்லை, கரெக்டாகவே போயிட்டுருக்குது. இந்த டிப்ஸை உங்களுக்கும் சொல்லணும்னு நினச்சேன். நீங்களும் இதையவே கடைப்பிடிச்சு சொல்லியிருக்கிறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.